வணக்கம் friends, welcome to Shalini's cuisine. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு அப்டேட்டாக வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆஃப்ரிக்கன் ட்ரெடிஷ்னல் ரெசிபி ஃபூஃபு. இது வேறு ஒன்றும் இல்லைங்க, மரவள்ளி கிழங்கு வச்சு செய்யறது தான். மரவள்ளி கிழங்கு நம்ம அவிச்சு தான் சாப்பிட்ருப்போம். இந்த மாதிரி ஃபூஃபு ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அதுலேயும் அந்த ஃபூஃபுவை நல்லா சிக்கன் குழம்போடு நல்லா டிப் பண்ணி சாப்பிடும்போது செம்ம காம்பினேஷனாக இருக்கும். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதோட இன்க்ரீடியன்ஸ்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த ஃபூஃபு செய்யறதுக்கு நான் ஒரு மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். இந்த மரவள்ளி கிழங்குல மண்ணெல்லாம் இல்லாமல் முதல் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணிவிட்டு இதில் இருக்க தோலை முதல் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். கத்தியில் இந்த மாதிரி கோடு போட்டாலே இதை உரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வரும். இப்போ இந்த தோலை ஃபுல்லாக எடுத்துடலாம். இப்போ தோலை ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இது நம்ம அரைக்க தான் போகிறோம், அதனால் சின்ன பீஸாகவே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணோடனே நீங்கள் தண்ணியில் சேர்த்துருங்க, இல்லைனா கிழங்கோட நிறம் மாறிடும். நம்ம கட் பண்ண உடனே தண்ணியில் சேர்த்துடலாம். ஒரு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தண்ணி வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த மரவள்ளி கிழங்க கொஞ்சம் நல்லா நைஸாக அரைக்கணும். நம்ம ரெண்டு பேட்சாக போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிடலாம்.
இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மரவள்ளி கிழங்கை சேர்த்துக்கலாம். இதுக்கு நம்மளுக்கு எந்த எண்ணெயுமே தேவைப்படாது. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அடுப்பை சிம்மிலே வச்சுக்கணும். இது ஹை ஃப்ளேமில் குக் பண்ணக்கூடாது, நல்லா சிம்மில் வச்சே குக் பண்ணலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். இது நம்மளுக்கு டிரான்ஸ்பேரன்சி கலர் வர வரைக்கும் நல்லா கலந்து விடலாம். நீங்கள் மரவள்ளி கிழங்கு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணும்போது லேசான ஒரு எல்லோ கலர் வரும். எல்லோ கலர் வந்துருச்சுனாலே இந்த மரவள்ளி கிழங்கு வந்து நல்லாவே குக் ஆகிடுச்சு. இப்போ இது குக் ஆகிடுச்சான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கையை கொஞ்சம் நனைச்சிட்டு இதில் தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி ஒட்டாமல் வந்துச்சுனாலே இது ரொம்பவே பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இவ்வளோதான், நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஆஃப்ரிக்கன் ட்ரெடிஷ்னல் ரெசிபி ஃபூஃபு. இது சிக்கன் குழம்போட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் SHALINI'S CUISINE YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு அப்டேட்டாக வரும். எப்படி இருந்துன்னு கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.